வணக்கம், seven WINSTAR technology. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ஷார்ட் பண்ண போகிறோம். அதை நார்மலாக இருக்கும்போது டிசியில் என்ன மாதிரி ரியாக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். எந்த ரீடிங்குமே காமிக்கலை. இப்போ நான் வந்து ஒரு பொருளை வந்து ஷார்ட் பண்ணியிருக்கேன். ஷார்ட் பண்ணவும் பாருங்கள், வோல்டேஜ் குறைஞ்சி ஆம்பியர் கூட கிடைக்கிது. இது எந்த மாதிரி டைப்பு ஷார்ட்டுன்றத விஷயத்தை பார்த்து சொல்லுங்கள். அதே மாதிரி எந்த பொருளை நான் வந்து ஷார்ட் பண்ணியிருக்கேன்ற விஷயத்த இந்த ஃபோட்டோஸை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். அதே விஷயத்த நம்ம பேட்டரி பேக்கில் செக் பண்ணும்போது வேல்யூ எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒரு பாயிண்டில் வந்து நம்மளுக்கு வச்சு பார்க்கும்போது வேல்யூ காட்டுது. அதே பாயிண்ட்டை நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணி சேஞ்ச் பண்ணி பார்க்கும்போது, மாற்றி வச்சு பார்க்கும்போது வேல்யூ காட்டுது. இது எந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு? இதே நம்ம டிசியில் கனெக்ட் பண்ணும்போது வோல்டேஜ் ஆனது குறைஞ்சி ஆம்பியர் கூட கிடைக்குது. இது எதனால் இந்த மாதிரி ரியாக்ட் ஆகுன்ற விஷயம் தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.